எந்த சாப்பாட்டை நைட்டு சாப்பிட்றப்ப இது ரசிச்சு சாப்பிடாம இந்த ஊர் தூங்குதே அப்படின்னு இந்த ஊர் மேலே கோவம் வரும்?
கோயம்பேடு ஆப்போசிட்ல சார் மீசக்கார அண்ணான்னு ஒரு அண்ணா வருவார் சார்.
ஆ ஆ
அவர் வரதே ஒன்பதே முக்காலுக்கு தான் சார் வருவார். நான்வெஜ்ஜாக இருந்தால் கருவாடு சாதம் சார்.
ஓ
அதாவது அந்த கருவாடு தொக்குல அவங்களே கிளறி வச்சிருப்பாங்க சார். சின்ன சின்னதாக அந்த நெத்திலி கருவாடு தான் சார் இருக்கும்.
ஆ
அது சிப்ஸா நெத்திலியானே தெரியாது சார்.
ஆ
அவ்வளோ கிறிஸ்பியாக அந்த சாதத்தோடு நீங்கள் மெல்லும் போது அதுதான் சார் வாழ்க்கை.
எனக்கே அப்படிதான் இருக்கு ஒரு மாதிரி.
ஆ இருக்குல்ல சார், அதுதான் சார் வாழ்க்கை.
ஆமாம் இருக்கு. ஏன்னா நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப ஒரு மாதிரி நைஸாக இருக்கும் அப்படின்னு.
அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே தோணும் சார், அட மூடர் கூட்டங்களா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கீங்களேடா இங்கே.
ம் கருவாடு சோறு, கருவாடு சோறு சூப்பர்.
கருவாட்டு சோறு சார், அவ்வளோதான் சார்.
ஆ.